பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் அவர் நீதியுள்ளவர், கர்த்தர் அவர் உண்மையை விரும்புகிறவர். கர்த்தரின் முகம் செம்மையானவர்களை நோக்கி இருக்கிறது, அவர் நேர்மை உள்ளவர்களுக்கு காட்சி தருகிறார். அதான் உண்மையானது, அதனுடைய சாராம்சம். நான் ஆண்டவருக்கு உண்மையுள்ளவனாக, நீதி உள்ளவனாக நான் இருக்கின்ற பொழுது நான் ஆண்டவரை தரிசிக்க முடியும், நான் ஆண்டவரை காண முடியும். அப்ப நான் உண்மையாளனாக, நீதியுள்ளவனாக, செம்மையான இருதயம் கொண்ட மனிதனாக நான் வாழ்கின்ற பொழுது, இல்ல நல்ல ஒரு மனுஷியாக நான் வாழ்கின்ற பொழுது நான் ஆண்டவரை காண முடியும். அவங்களுக்கு தான் ஆண்டவர் காட்சியளிக்கிறேன் என்று சொல்லி அழகாக அங்க சங்கீதம் 11வது அதிகாரத்தில் 7வது வசனத்தில் குறிப்பிடுகிறார். கர்த்தரின் முகம் செம்மையானவர்களை நோக்கி இருக்கிறது. அப்ப செம்மையானவர்களை நோக்கி இருக்கிறதுனா அவங்க செம்மையானவர்கள் கூப்பிடுகின்ற சத்தத்துக்கு தேவன் செவி கொடுக்கிறவராயிருக்கிறார். அவருடைய தேடுதலின் போது தேவன் வெளிப்படுகிறார். அவருடைய சிந்தனைகளை அறிந்து அவருடைய எண்ணங்களை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். இப்ப நாம் எப்பேற்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் நீதியுள்ள மகனாக, நீதியின் பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையாக, உண்மையாளனாக, நேர்மையாளனாக நான் வாழ்கின்ற பொழுது ஆண்டவர் என்னுடைய கூக்குரலுக்கு செவி கொடுக்கிறார். அவருடைய முகம் என்னை நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறது. எப்பொழுது என் பிள்ளை கூப்பிடுவான், நான் அவனுக்கு உதவி செய்யணும் என்று சொல்லி நம்மை நோக்கி அவர் காத்து கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் நீதியுள்ள பிள்ளைகளாக, நீதியின் பக்கம் இருக்கிற பிள்ளைகளாக, உண்மையாளராக, நேர்மையாளராக நாம் வாழ்கின்ற பொழுது தேவன் நம்முடைய கூக்குரலுக்கு செவி கொடுக்க ஆயத்தமாக காத்திருக்கிறாருங்க. நம்ம இப்ப ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவர், நான் இது நாள் வரைக்கும் நான் செம்மையான இருதயத்தோடு நான் இல்ல, ஒரு நீதியுள்ள மகனாக நான் வாழவில்லை, ஒரு நேர்மையுள்ள மகனாக, நேர்மை எண்ணங்கள் கொண்ட ஒரு மகனாக நான் வாழவில்லை, ஒரு மகளாக நான் வாழவில்லை, இப்பொழுது நான் வாழ ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கின்ற பொழுது நீங்க கூப்பிட்ட உடனே அவர் மறு உத்தரவு கொடுப்பாருங்க. விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நாங்கள் நீதியின் பிள்ளைகளாக, நேர்மையாளராக வாழ ஆசைப்படுகிறோம் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். கூக்குரலுக்கு செவி கொடுத்து அவருடைய முகத்தை நம் பக்கம் திருப்பி முகமுகமாக தரிசிக்க தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவார். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து நேர்மையாளராக, நீதியுள்ள பிள்ளைகளாக வாழ்வதற்கான பலனை தந்து ஆண்டவருடைய பாதையில தொடர்ந்து செல்வதற்கான வழி வாசல்களை திறந்து நம்மளை வழிநடத்தி பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமென். God bless you.